ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இரண்டாவது இயல் பகுதியிலிருந்து நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 45 கேள்விகள் உள்ளன. இந்த 45 கேள்வியையும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி டெய்லியும் டெஸ்ட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லியுமே டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஆல்ரெடி முதல் இயலுக்கு நம்ம வீடியோ போட்டுட்டோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்காக கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. இன்றைக்கி இரண்டாவது இயல் பகுதியிலேருந்து தான் நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கொங்கு இதன் பொருள் அறிக. கொங்குன்னா என்ன? இதற்கான விடை மகரந்தம். கொங்குன்னா மகரந்தம். இரண்டாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: சிலப்பதிகாரம் தமிழின் முதல் காப்பியம். காரணம்: ஞாயிறு, திங்கள், மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்த நூல் தொடங்குகிறது. இதில் எது சரி? கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை இதில் கூற்று சரி, காரணம் தவறு. காரணத்தில் என்ன தவறுனா இந்த வரிசை மாறியுள்ளது. முதல்ல திங்கள் வரும், இரண்டாவது ஞாயிறு வரும், மூன்றாவது மழை வரும். இந்த வரிசை முக்கியம். ஃபஸ்ட்டு திங்கள், திங்கள்னா சந்திரன், இரண்டாவது ஞாயிறு, ஞாயிறுனா சூரியன், மூன்றாவது மழை. இப்படித்தான் வர வேண்டும். இங்கே வரிசை மாறி வந்து உள்ளது. அடுத்து மூன்றாவது கேள்வி, கழுத்தில் சூடுவது என்ன? கழுத்தில் சூடுவது என்ன? இதற்கான விடை தார். தார்னா மாலை. அடுத்து நான்காவது கேள்வி, மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின், இங்கே என்ன வருங்க? மாடங்கள்னா என்ன? இதற்கான விடை மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். அடுத்து ஐந்தாவது கேள்வி, முத்து கூட்டல் சுடர் சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? முத்து கூட்டல் சுடர் இதை சேர்த்து எழுத வேண்டும். இதற்கான விடை முத்துச்சுடர் என்பது சரி. ஈச் அப்படிங்கிறது சேர்ந்து வரும். அடுத்து ஆறாவது கேள்வி, வெண்குடை பிரித்து எழுதுக. வெண்குடை.
இதற்கான பதில் வெண்மை கூட்டல் குடை. ஏழாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். காரணம்: பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாய் உயிரெழுத்துக்கள் உள்ளன. இதில் எது சரி, எது தவறு? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. காரணத்தில் என்ன தவறுனா, உயிரெழுத்துக்கள் மட்டும் காரணம் அல்ல, முதலெழுத்துக்கள் தான் காரணம். அதாவது உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ரெண்டும் சேர்ந்தது முதல் எழுத்து. மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணம் முதல் எழுத்துக்கள். அப்போ இங்கே உயிரெழுத்துன்னு வரக்கூடாது, முதல் எழுத்துக்கள்னு வந்திருக்கணும். அதனால் கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து எட்டாவது கேள்வி, சித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? சித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான விடை சித்தம்னா உள்ளம். ஒன்பதாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். இது இலக்கணங்க. விடையை பார்க்கலாங்களா? இதில் முதல் இரண்டு கூற்றும் சரி, 1 2 மட்டும் சரி, 3 4 தவறு. என்ன தவறுனா இங்கே மாறி வந்திருக்கு. வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும், மெய் அப்படின்னு வந்திருக்கணும். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கணும், இங்கே மாறி வந்திருக்கு. அப்போ 1 2 மட்டும் சரி. 10வது கேள்வி, அலர் பொருள் அறிக. அலர்னா என்ன? இதற்கான விடை அலர்னா மலர்தல். 11வது கேள்வி, நிலா கூட்டல் ஒளி சேர்த்து எழுதுக. நிலா கூட்டல் ஒளி. இதற்கான விடை நிலா ஒளி. 12வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. ஆயுதம் 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது. ஆயுத எழுத்தின் மாத்திரை அளவு கால் மாத்திரை. முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்கும். இதில் எது சரி, எது தவறு?
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 4 சரி, 3 தவறு. என்ன தவறுனா ஆயுத எழுத்தின் மாத்திரை அளவு அரை மாத்திரை, கால் மாத்திரை கிடையாது, அரை மாத்திரை. அப்போ 3 மட்டும் தவறு. 13வது கேள்வி, பொற்கோட்டு பிரித்து எழுதுக. பொற்கோட்டு, இதற்கான விடை பொன் கூட்டல் கோட்டு, இந்த இன் வரணும். 14வது கேள்வி, உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக சிட்டுக்குருவிகள் தினம். உலக சிட்டுக்குருவிகள் தினம். இதற்கான விடை மார்ச் 20. மார்ச் 20. 15வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: ஆயுத எழுத்து தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிரெழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். காரணம், ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. இதில் எது சரி எது தவறு? விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கே காரணம் சரி, கூற்று தவறு. கூற்றில் என்ன தவறுனா ஆயுத எழுத்துக்கு முன்னாடி குறில் எழுத்து வரும், கரெக்டு. பின்னாடி வல்லின உயிரெழுத்து வராது, வல்லின உயிர் மெய் எழுத்து தான் வரும். உயிர் மெய் தான் வரும், உயிர் எழுத்து வராது. அதனால் கூற்று தவறு. அடுத்து 16வது கேள்வி, பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். கரெக்டு. எந்த பறவை? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவை, இந்த ரா அப்படின்னு வந்தால் கடல், இந்த ரா அப்படின்னு வந்தால் பறக்கிற பறவை. 17வது கேள்வி, இளங்கோவடிகள் எந்த மன்னர் மரபை சார்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த மன்னர் மரபை சார்ந்தவர்? விடை சேர மன்னர் பரம்பரையை சார்ந்தவர், சேர மன்னர். 18வது கேள்வி, கலைச்சொற்களை பொருத்துக. கலைச்சொற்களை பொருத்த வேண்டும். இங்கே இருக்கிறது எளிமையாகத்தான் இருக்கிறது. விடை தட்ப வெப்பநிலைனா கிளைமேட்டு, வலசைனா மைக்ரேஷன், புகலிடம்னா சாங்சுவரி, வானிலைனா வெதர். அப்போ விடை DBCA. எங்கே இருக்குங்க? இங்கே இருக்குது. இதுதான் ஆன்சர். 19வது கேள்வி, மேரு பொருள் அறிக. மேருனா என்ன?
விடை மேருனா இமயமலை. அடுத்து இன்னொரு கேள்வியை நான் கேட்க ஆசைப்பட்றேன். தட்சிண மேருன்னு சொல்கிறாங்க. தட்சிண மேரு என அழைக்கப்படுவது என்ன? இதுக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்கள். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். 20வது கேள்வி, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே இந்த வரியில் வந்துள்ள மோனை எந்த டைப்பான மோனை? மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. எந்த டைப்பான மோனை? இதற்கான விடை இணை மோனை. இங்கே கே வந்திருக்கு, இங்கேயும் கே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு சொல் இரண்டாவது சொல்லையும் முதல் எழுத்து வந்திருக்கு. இப்படி வந்தால் அதுக்கு இணை மோனைன்னு பேர். 21வது கேள்வி, வழி கூட்டல் தடம் சேர்த்து எழுதுக. வழி கூட்டல் தடம். இதற்கான விடை வழித்தடம். இத்து அப்படிங்கிறது சேர்ந்து வரும். 22வது கேள்வி, 1500 ஆண்டுகளுக்கு முன் பறவை இடம்பெயர்ந்த செய்தியை பற்றி கூறியவர் யார்? 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் சத்திமுத்த புலவர். 23வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். எட்டயபுர மன்னரால் பாரதியார் என பட்டம் பெற்றவர். கண்ணன் சபதம், பாஞ்சாலி பாட்டு போன்ற நூல்களை இயற்றினார். நாட்டுப்பற்றும் இனப்பற்றும் மிக்க நூல்களை படைத்தவர். இங்கே எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் கொடுத்துருக்கிற ஆப்ஷனே தப்பு. விடையை பார்க்கலாங்களா? பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் கரெக்டு. எட்டயபுரம் மன்னரால் பாரதியாருங்கிற பட்டம் வாங்கியிருக்க மாட்டார், பாரதிங்கிற பட்டம் மட்டும் வாங்கியிருப்பார். அதனால் இது தவறு. கண்ணன் சபதம் வராது. கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் நூல்களுடைய பேர் மாறி வந்திருக்கு. அப்போ இதுவும் தவறு. நாட்டுப்பற்றும் இனப்பற்றும் மிக்க பாடல்களை படைத்தவர் தப்பு. நாட்டுப்பற்று மொழிப்பற்றுன்னு வந்திருக்கணும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான் சரி. இங்கே ஆப்ஷன் தவறாக கொடுக்கப்பட்டு விட்டது, மன்னிக்கவும். அடுத்து 24வது கேள்வி, நன்மாடங்கள் பிரித்து எழுதுக. நன்மாடங்கள். இதற்கான விடை நன்மை கூட்டல் மாடங்கள். 25வது கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று: சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். காரணம், முதல் எழுத்துக்கள் இவற்றை சார்ந்து வரும். இங்கே எது சரி எது தவறு?
நானே சொல்லிட்டேனா? விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கு கூற்று சரி, காரணம் தவறு. காரணத்தில் என்ன தவறுனா, சார்பெழுத்துக்கள் தான் முதல் எழுத்தை சார்ந்து வரும். முதல் எழுத்துக்கள் இதை சார்ந்து வராது. இதை சார்ந்து வராதுன்னா சார்பெழுத்துக்களை சார்ந்து வராது. அப்போ இந்த வார்த்தையுடைய அர்த்தமே மாறுது. சார்பெழுத்துக்கள் முதல் எழுத்தை சார்ந்து வரும், முதல் எழுத்துக்கள் இதை சார்ந்து வராது. சரிங்களா? அப்போ அந்த அர்த்தமே மாறுது. அதனால் காரணம் தவறு. 26வது கேள்வி, நாம நீர் பொருள் அறிக. நாம நீர்னா என்ன? இதற்கான விடை அச்சம் தரும் கடல். அச்சம் தரும் கடல். 27வது கேள்வி, பாரதியார் எழுதிய காணி நிலம் என்ற பாடல் எந்த நூலில் உள்ளது? காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அந்த பாட்டு எந்த நூலில் இருக்குது? இதற்கான விடை பாரதியார் கவிதைகள். 28வது கேள்வி, தேன் நிறைந்த ஆத்தி மாலையை அணிந்தவர் யார் என சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது? தேன் நிறைந்த ஆத்தி மாலையை அணிந்தவர் யார்? இதற்கான விடை சோழ மன்னன். சோழர்களுடைய அடையாளம் ஆத்தி மாலை. அத்தி மாலைன்னு சொல்கிறாங்க, ஆத்தி மாலைன்னு சொல்கிறாங்க, எதை வேணால் வச்சுக்கோங்க. பாண்டியர்களுக்கு என்ன வரும்? அதே மாதிரி சேரர்களுக்கு என்ன வரும்? இது தெரிந்தாலும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். கரெக்டான ஆன்சர் போடுறவங்களுக்கு பரிசு வழங்கப்பட மாட்டாது. ஒரு ஹார்ட் சிம்பிள் வேணால் கொடுக்குறேன். அடுத்து 29வது கேள்வி, கொங்கு கூட்டல் அலர் சேர்த்து எழுதுக. கொங்கு கூட்டல் அலர். இதற்கான விடை கொங்கலர். 30வது கேள்வி, முகிலன் கடிதத்தின் மேல் உள்ள உரையை பிரித்து அதில் உள்ள தகவலை எல்லோருக்கும் உரைத்தான். இங்கே எந்த உரை வரும்? கரெக்டாக எடுத்து பொருத்தணும். இங்கே விடை இந்த உரைனா கடித உரைங்க, இந்த உரைனா பேசுதல்னு அர்த்தம். அப்போ இதுதான் கரெக்டு. 31வது கேள்வி, சரணாலயம் என்பதற்கான தமிழ்ச்சொல் என்ன? இங்கே மயங்கொலி எழுத்துக்களை வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. விடை இந்த லீதா வரும், புகலிடம். இதுதான் கரெக்டு. 32வது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் எனப்படுபவை யாவை? இரட்டை காப்பியங்கள் யாவை?
இதற்கான விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை ரெண்டும் இரட்டை காப்பியங்கள். 33வது கேள்வி, கிழவனும் கடலும் என்ற புதினம் நோபல் பரிசு பெற்றாண்டு. இதை கேட்பாங்களான்னு கேட்டால் வாய்ப்பு கம்மிங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சிலபஸில் இது இல்லை தான். இருந்தாலும் ஜஸ்ட்டு எந்த ஆண்டுன்னு பார்த்துக்கிட்டா போதும்ல, அதுக்காக எடுத்திருக்கேன். விடை 1954. 34வது கேள்வி, கருணை என்பதனை குறிக்கும் சொல் எது? கருணை என்பதனை குறிக்கும் சொல் எது? இதற்கான விடை இந்த லீ, இந்த அலி அப்படின்னா கருணை. 35வது கேள்வி, இளங்கோவடிகளின் காலம் எந்த நூற்றாண்டு? இளங்கோவடிகளின் காலம் எந்த நூற்றாண்டு? இதற்கான விடை கிபி 2ஆம் நூற்றாண்டு. நல்லா கவனிங்க, கிபின்னு தான் போடணும், கிமுன்னு போட்டுறக்கூடாது. அடுத்து 36வது கேள்வி, பறவை பற்றிய படிப்புக்கு பெயர் என்ன? பறவை பற்றிய படிப்புக்கு பெயர். இதற்கான விடை ஆர்னித்தாலஜி. 37வது கேள்வி, கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? கதிரவன் அப்படின்னா சூரியன். சூரியனுக்குண்டான வேறு பெயர் ஞாயிறு. 38வது கேள்வி, நிலத்தினிடையே பிரித்து எழுதுக. நிலத்தினிடையே. விடை நிலத்தின் கூட்டல் இடையே. 39வது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். சிலப்பதிகாரத்துக்கு உண்டான பேரை கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருக்குது. விடை மூமன்னர் காப்பியம் வராது. முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் வரும். மூவேந்தர் காப்பியம்னு வரும், மூமன்னர் காப்பியம்லாம் வராது. அடுத்து 40வது கேள்வி, பனி அதிகமாக அடித்ததால் தொழிலாளி தனது பணியை முடிக்க அவதியுற்றார். இங்கே எந்த நீ கரெக்டாக வரும்? எடுத்து பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? இந்த பணினா அதாவது கடுமையான குளிர் பனி, இந்த பணினா வேலை. அப்போ இதுதான் ஆன்சர். 41வது கேள்வி. 41வது கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பார்த்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி டெஸ்ட் டெய்லியுமே நடக்க போகுது. ஆல்ரெடி முதல் இயலுக்கு போட்டுட்டோம், இன்றைக்கி ரெண்டாவது இயல் பார்த்துட்டோம். நாளைக்கு மூன்றாவது இயல் டெஸ்ட்டு. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 9-10 மணி போல் வீடியோ வரும், சரிங்களா? நாளைக்கு மூன்றாவது இயலை பார்த்துட்டு வந்துடுங்க. நாளைக்கு அதுலேருந்து டெஸ்ட்டு நடக்கும். 41வது கேள்வி, பொருந்தாதது எது?
ஆயுத எழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. எது பொருந்தாததுன்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தன்னிலை என்பது வராது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, அகேனம் வரும். தன்னிலை வராது, தனிநிலை இப்படி தான் வரும். தனிநிலை. அப்போ இதுதான் பொருந்தாதது. 42வது கேள்வி, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெண்மையையும் போற்றும் நூல். இதுக்கான பதில் சிலப்பதிகாரம். அடுத்து 43வது கேள்வி, சென்னி என்பது எந்த மன்னரை குறிக்கும் சொல்? சென்னினா யாரு? இதற்கான விடை சோழன். சென்னினா சோழன். 44வது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். காரணம், சோழ மன்னனின் ஆணை சக்கரம், அந்த ஆணை சக்கரம் போல கதிரவனும் இமயமலையை இடதுபுறமாக சுற்றி வருகிறது. இங்கே எது சரி எது தவறு? விடையை பார்க்கலாங்களா? விடை இங்கே கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, கதிரவன் இமயமலையை வலது புறமாக சுற்றி வருகிறது, வலது புறம்னு வந்திருக்கணும், அதனால் இது தவறு. 45வது கேள்வி, கடைசி கேள்வி. வெற்றிகரமாக இன்றைய டெஸ்ட்டை நம்ம முடிச்சிட்டோம். உங்களுடைய ஸ்கோரை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. பாரதியார் எந்த நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர்? பாரதியாருடைய நூற்றாண்டு எது? இதான் கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? விடை 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர், 20ஆம் நூற்றாண்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டை நம்ம முடிச்சிட்டோம். நாளைக்கு 6ஆம் வகுப்பு 3வது இல்லேருந்து டெஸ்ட்டு. நாளைக்கு நல்லா படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைய வீடியோவில் சந்திப்போம்.